வடமேற்கு மூலை எப்படி இருக்க வேண்டும்? அந்தஸ்தின் அதிபதியான வடமேற்கு மூலையின் சூட்சமங்கள். பரம்பரை பரம்பரையாக வீட்டின் கௌரவத்தை கட்டிக்காப்பதில் மிக முக்கிய பங்கு வடக்கும் மேற்கும் சந்திக்கும் வடமேற்கு மூலைக்கு உள்ளது. இம்மூலை வாயு மூலை எனவும் மக்களால் அழைக்கப்படுகின்றன. தொழிலதிபர்களின் நண்பன். சிறப்பான தொழில் அமைவதற்கும் சம்பாதிக்கும் பணம் தங்குவதற்கும் ஏதுவான மூலை வடமேற்கு மூலையாகும். தொழிலாளர் முதலாளி பிரச்சனைக்கும் தொழிலில் நஷ்டம், பணமுடக்கம், கடன் போன்ற விஷயங்களுக்கும் முழு முதற்காரணமாக விளங்குவது இம்மூலை. இவ்வாறு பணவரவிற்கும் சம்பாதித்த பணம் தங்குவதற்கும் செல்வச் செழிப்பிற்கும் மட்டுமல்லாது ஒருவரின் குணநலன்களையே மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த வடமேற்கு மூலையில் நாம் செய்யும் சிறு தவறும் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். எனவே கட்டும் வீட்டில் கவனத்தை செலுத்துங்கள். நன்றி, வணக்கம்.